வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. சவுக்கு சங்கருக்கு அடுத்து நடக்கப் போவது என்ன? ஏன்னா அவர் மீது பா போடப்பட்ட வழக்கு பிரிவெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஎன்எஸ் நூற்றி ஐம்பத்தொன்னில் ரெண்டு இதெல்லாம் பார்த்தோம்னா அவரை வந்து குண்டர் சட்டத்தில் வைக்க போகிறாங்கன்னு தெரியுது. நேற்று அலுவலகத்துக்கு கொண்டு போனாங்களே, அங்கே கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் என்ன? இந்த கேஸை அடுத்து எப்படி கொண்டு போக போகிறாங்க? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சவுக்கு அவர்கள் மட்டும்தான் உள்ளே வைப்பாங்களா, இல்லை அவங்க கூட சேர்ந்து யாரையாவது அவங்களையும் வளைப்பதற்கான வேலை? ஏன்னா அவங்க தான் இவருக்காக வெளியிலேருந்து கொஞ்சம் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களையும் முடக்குவாங்களா? இப்படி பல விஷயங்களை பற்றி பேச போகிறோம். தொடர்ச்சியாக ஒரு விஷயந்தான், ஒருவர் மீது நீங்கள் வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் சொல்லும்போது வெளியில் இருக்கக்கூடிய வெகுஜன மக்களுக்கு நம்புற மாதிரி சொல்லணும். இன்றைக்கி வந்து அந்த தயாரிப்பாளரை வந்து அடித்து மிரட்டினாரு அப்படின்னு சொல்லி அவர் நேராக போய் அரசு மருத்துவமனையில் போய் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தார் அப்படின்னு சொல்லும் போதே மக்களுக்கு தெரியும். சாதாரண மக்களே இன்றைக்கி அரசு மருத்துவமனைக்கு போகாமல் நல்ல ஹாஸ்பிட்டலாக பார்த்து போகிறாங்க. அப்படி தானே போகிறீங்க, நீங்களே சொல்லுங்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு பெரிய ப்ரொடியூசரு, பெரிய ப்ரொடியூசர் வேணாம், சின்ன ப்ரொடியூசராக இருக்கட்டும், கோடிக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஆகும்ல பணத்தை படத்தை எடுக்கிறதுக்கு, அவர் போய் சங்கர் அவர்கள் வந்து மிரட்டினார், அடித்தார், அடித்த உடனே நான் அரசு மருத்துவமனையில் போய் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் அப்படின்னா அரசு மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதே என்னென்னா வழக்கு தொடர்றது தான். அப்போ இது நல்லாவே தெரியுது, இது வந்து ஒரு செட்டிங் அப்படின்னு பெரும்பாலான மக்கள் நினைக்கிறாங்க. நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தொடர்ச்சியாக அவர் மீது ஒவ்வொரு சட்டப்பிரிவு பிஎன்எஸ் முந்நூற்றி ஐம்பத்தொன்னில் ரெண்டு, பிஎன்எஸ் முந்நூற்றி எட்டில் மூணு, இந்த ஒவ்வொரு சட்டப்பிரிவுகள் என்னென்ன சொல்லுது, இந்த சட்டப்பிரிவுகளில் வழக்கு தொடுத்தா அவங்க வெளியில் வர முடியாதான். இதற்கு முன்பு அவர் அரெஸ்ட் ஆகும்போது குண்டர் சட்டம் போட்டாங்க ரெண்டு தடவை, அது உச்சநீதிமன்றத்தில் நீக்கப்பட்டது. அப்போ என்ன சட்டப்பிரிவு போட்டாங்க? இதே சட்டப்பிரிவா? இப்போ ஏன் இந்த சட்டப்பிரிவை போடுறாங்க? இதில் இருக்கக்கூடிய உள்நோக்கம் என்ன? அப்போ மேலிடம் ஒரு முடிவுக்கு வந்துருச்சு, இவரை தூக்கி உள்ளே வச்சே ஆகணுன்ட்டு. அப்போ இனிமேல் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் சவுக்கு அலுவலகம் செயல்படாது. ஏன்னா அதை சீல் வைக்கக்கூடிய விஷயம். அதையும் தாண்டி இதற்கு முன்பு அவர் பதிவிட்ட அந்த வீடியோக்கள் எல்லாத்தையும் எரேஸ் பண்ண பண்ண முடியுமா? ஏன்னா இவங்க இங்கேருந்து லெட்டர் எழுதுவாங்க, யூடியூபுக்கு லெட்டர் எழுதி தொடர்ச்சியாக அவதூறான கருத்துக்களை சொல்கிறாரு. பிஎன்எஸ் முந்நூற்றி ஐம்பத்தி மூணில் பதினாறு அந்த பிரிவில் தான் சொல்லுது, தப்பு தப்பாக சமூகத்தில் தவறான கருத்துக்களை விதைக்கிறார். அதனால் ஏன் வந்து இவருடைய இந்த யூடியூப்பில் இருக்கக்கூடிய வீடியோவை எரேஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற லெவலுக்கும் போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏன்னா பல வீடியோக்களில் திமுகவை பற்றி அவர் விமர்சித்து பேசினது சமூக ஊடகங்களில் இன்றைக்கி பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு அவருடைய பழைய பேச்சுக்கள். அப்போ அதையும் எடுக்கிறதுக்கான பிளான், இனிமேல் அதை பார்க்க முடியாது, டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தா வேணால் பார்க்கலாம் அப்படின்னு வரக்கூடிய தகவல்கள் பல பேரை கவலை அளிக்க செய்யக்கூடியது. இந்த நாட்டில் வந்து பேச்சுரிமை அப்படிங்கிற ஒன்று வந்து இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலை மேலே தான் பாசிச பாஜக நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம், நம்மளே இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படிங்கும்போது வெகுஜன மக்கள்கிட்ட கண்டிப்பாக இது ஒரு எரிச்சலை ஏற்படுத்துகிறது, முகம் சுளித்து கொண்டிருக்கிறார்கள் நான் உள்ளபடியே நம்புகிறேன். இப்போ அடுத்து வந்து சவுக்கு சங்கருக்கு என்ன ஆக போகுது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஏன்னா கொண்டு போயிட்டாங்க, அடுத்து அவங்கள என்ன பண்ண போகிறாங்க, இனிமேல் என்ன நடக்க போகுது, அவர் வந்து இந்த அட்வைசரி போர்டுக்கு போகணுமே, அந்த அட்வைசரி போர்டுலையாவது இவருக்கு நியாயம் கிடைக்குமா? அந்த பன்னெண்டு நாளில் நடக்கப் போவது என்ன? அவங்களுடைய வழக்கறிஞர்கள் என்ன பண்ண போகிறாங்க இதுக்கு மேலே? இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா எல்லாருக்கும் ஒரு எழக்கூடிய சந்தேகம், ஏங்க அந்த தொண்ணூற்றி நாலாயிரம் ரூபா ஜிபேயில் போட்டாங்கல்ல அந்த ஆஃபீஸில் இருக்க ஒரு தம்பிக்கு, அந்த தம்பியை பிடிச்சிட்டாங்களா? முதல்ல சொன்னாங்க தலைமறைவாயிட்டாங்கன்னு. தலைமறைவானா போலீஸ் பிடிக்காமல் இருக்க முடியாது, பிடிச்சிருப்பாங்களா? பிடிச்சிட்டாங்களா? அவர்கிட்ட ஏதாவது விசாரிச்சாங்களா? அவரு அவரை வந்து அப்ரூவராக்க முயற்சி பண்ணுறாங்களா? இன்றைக்கி காவல்துறையினர் உங்களுக்கு தெரியும், இப்போ நம்ம நிஜத்தில் வந்து சினிமாவில் பார்க்குறோம், அதையும் தாண்டி காவல்துறையினர் என்னென்ன பண்ணுறாங்கங்கிறது வந்து அப்பட்டமாக நிறைய விஷயங்களில் வந்துருக்கு. இன்றைக்கி காவல்துறையில் லாக்அப் டெத் ஆகட்டும், காவல்துறையில் மிரட்டுறதாகட்டும், பல நல்ல அதிகாரிகள் இருந்தாலும் சில அதிகாரிகள் பண்ணக்கூடிய தப்பு இன்றைக்கி வந்து வெகுஜன மக்கள்கிட்ட காவல்துறையினா என்ன, காவல்துறையினாவே உன் மாறி பார்க்கக்கூடிய நிலைமை தான் இன்றைக்கும் இருக்குது. என்னதான் காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்னாலும் மக்கள் மனசு இதை ஏற்றுக்க மறுக்குது. உண்டா இல்லையா நான் பேசுகிறது நீங்கள் சொல்லுங்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி அந்த தொண்ணூற்றி நாலாயிரம் ரூபாய் ஜிபே வந்த அந்த தம்பி எங்கே போனார்? ஒன்று. இன்னொன்று, savuku shankar மீது இவர்கள் போடப்பட்ட அந்த வழக்கு பிரிவு இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா உதாரணமாக BNS முந்நூற்றி ஐம்பத்தொன்று ரெண்டு, இது மிரட்டுவது. யார்? அந்த ப்ரொடியூசரை வந்து பார், இந்த பார் உரிமையாளரை மிரட்டுறது. இப்போ இந்த பார் உரிமையாளர் தான் தொண்ணூற்றி நாலாயிரம் ரூபா போடுறார், அவரை மிரட்டுறது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா BNS முந்நூற்றி எட்டில் மூணு பிளாக்மெயில் பண்ணுறது, உன் தொழிலையே வந்து நான் காலி பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டுறது. BNS நூற்றி ஒம்பது அட்டெம்ப்ட் மர்டர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா BNS அறுநூற்றி பன்னெண்டு பி கிரிமினல் கான்ஃபரன்சி, இதெல்லாம் அவர் மீது தொடுக்கப்பட்ட வழக்குகள். BNS முந்நூற்றி ஐம்பத்தி மூணில் ஒன்று பி, இது என்னென்னா பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய விஷயம். எல்லாத்தையும் தாண்டி BNS நூற்றி ஐம்பத்தி ஒன்றில் ரெண்டு, இது என்னென்னா அதிகாரிகள் வந்து ஒரு உத்தரவை அமுல்படுத்தும் போது அதற்கு ஒத்துழைப்பு பண்ணாமல் இருக்கிறது. ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கணும்னா வந்து அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், அது ரொம்ப பெரிய கேஸ். அது வந்து நீதிமன்றம் கூட இதில் வந்து பாரபட்சம்லாம் பார்க்காது. இது சொன்ன உடனே நீதிமன்றம் ரைட்டுப்பா அப்படின்றோம். இது வந்து ரொம்ப சிக்கலான வழக்கு. அன்னைக்கு நாலு மணி நேரம் வந்து போலீஸ் காத்திருந்ததாக வீடியோலாம் வந்தது. இப்போ நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், ஏங்க காலையில் போனாங்க காவல்துறை, எதுக்கு நாலு மணி நேரம் வெயிட் பண்ணாங்க? சங்கரை அரெஸ்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நாளை கா காலையில் போன உடனே வெளியில் வரியான்னு கேட்கணும், வரலைன்னா உடச்சி உள்ளே பூந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தா இந்த மீடியா இவ்வளோ பேர் வந்திருக்காது, சத்தம் இல்லாமல் பண்ணியிருக்கலாமே. ஏன்னா savuku shankar வீட்டில் இருக்கவங்க தான் கேமராவில் எடுத்திருப்பாங்க, வெளியில் மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது என்ன உள்ளே உட்காந்துருக்கிறது, இந்த வீடியோ வருது பார்த்தோம். ஆனால் காவல்துறை என்ன நினைக்குதுன்னா, இருக்கட்டும், இது வந்து பர்பஸாக இருக்கட்டும், நம்ம போவோம், அவர் கண்டிப்பாக கதவை திறக்க மாட்டார், நிற்போம், வெளியில் நிற்போம், நாலு மணி நேரம் நிற்போம், இது ஒரு பெரிய ஆதாரம்.
அதிகாரிகள் எங்களுக்கு ஒரு உத்தரவிட்டிருக்கார்கள், நாங்கள் அதை செயல்படுத்துவதற்கு சங்கர் அவர்கள் ஒத்துழைக்கவில்லை. நூற்றி ஒன்றில் ரெண்டு ஒரு இந்திய குடிமகன் அப்படிங்கும்போது இந்திய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டே ஆக வேண்டும். பிஎன்எஸ் நூற்றம்பத்தொன்னில் ரெண்டு அந்த பிரிவு தான் சொல்லுது, அதையும் போட்டிருக்காங்க. இத்தனை பிரிவுகளில் போட்டாவே எல்லாருக்கும் தெரியும், மிரட்டல், பிளாக்மெயிலர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அட்டம் டு மர்டரு, கிரிமினல் கான்ஃபரன்சி, அப்புறம் அவ வதந்திகளை பரப்புவது, இன்னொன்று அதிகாரிகளை வந்து ஒத்துழைக்க வராமல் தடுத்தது. இது போதும் குண்டாஸில் வைக்கிறது. இப்போ குண்டாஸில் வச்சுட்டாங்க அப்படின்னா அடுத்து என்ன பண்ண முடியும்? இப்போ குண்டாஸ்னால் நீங்கள் பழைய வழக்கு இருக்குல்ல, அவர் மேலே நிறையா வழக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த பழைய வழக்குகளில் நீங்கள் குண்டாஸ் போட்டால் நிற்கிறது கஷ்டம். ஏன்? ஏற்கனவே குண்டாஸ் போட்டு அது உச்சநீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அப்போ இந்த குண்டாஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். தொடர்ந்து இப்போ மணல் கொள்ளையில் ஈடுபட்டிருக்கவங்க, போதை மருந்து கடத்துகிறவங்க, இப்படி பார்த்தீங்கன்னா வந்து ஊரில் தொடர்ந்து ரவுடித்தனம் பண்ணுறவங்க, இப்போங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா குண்டாஸ் போடுவாங்க. ஏன்னா கொஞ்ச நாள் வந்து உள்ளேருந்து சமூகம் வந்து நிம்மதியாக இருக்கணும்னு போடுவாங்க. அந்த மாதிரி தொடர்ந்து இவர் இதே மாதிரி மிரட்டி பணம் பறிக்கக்கூடிய வேலைகளை பண்ணுறாரு, அச்சுறுத்தல் பண்ணுறாரு, அடிக்கிறாரு. இவ்வளோ விஷயங்களையும் போட்டு பண்ணும்போது அது குண்டாஸ் ஆக்டுக்கு தகுதியாக வருது. இது குண்டாஸ் ஆக்டுக்கு தகுதியாக வந்தால் இவர் வந்து உச்சநீதிமன்றத்திலேயோ உயர்நீதிமன்றத்திலேயோ மேல்முறையீடு பண்ண முடியாது. இது வந்து அட்வைசரி போர்டுக்கு தான் போகணும். பன்னெண்டு நாளில் பன்னெண்டு நாளில் நீங்கள் அட்வைசரி போர்டுக்கு போனாலும் அங்கே இருக்கக்கூடியவர்கள் ஓய்வு பெற்ற நீதியரசர்லாம் இருக்காங்க. அட்வைசரி போர்டுக்கு நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க, விவரம் தெரியாது. அங்கே போய் போனீங்கன்னா நிறையா தெரியும் எனக்கு, அதனால் சொல்கிறாங்க. போனீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உடனேலாம் முடியாது அது கேஸ். அவங்க கேஸ் எடுக்கிறதுக்கே மூணு நாலு மாதம் ஆகும். ஒரு அந்த அந்த அதாவது கேஸ் எடுக்கிறதுக்கே மூணு மாதம். அதுக்கப்புறம் அவங்க அதில் பேச்சு நிறைய விஷயம் இருக்கும். இது என்னென்னா கண்டிப்பாக வந்து உடனடியாக முடியக்கூடிய காரியம் இல்லை. இது இப்போதைக்கு வே வே சொல்லுவாங்களே, இப்போதைக்கு வேலைக்கு ஆகாதுமால் அதான் இப்போதைக்கு இது முடியாத காரியம். அப்போ என்ன நினைத்தார்களோ அதை சாதித்து விட்டார்கள், அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நீங்கள் சொல்லுங்கள், ஒருவேளை savuku shankar அவர்கள் வெளியில் இருந்தால் தான் திமுக வந்து வீட்டுக்கு அனுப்ப முடியும்னு நினைக்கிறீங்க. ஒரு ஆள்னால திமுக வீட்டுக்கு அனுப்ப முடியுமா அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? சார், சவுக்கு சங்கரோ இல்லை யாரோ நீங்கள் பேச்சுரிமையை தடுத்தால் மட்டும் நீங்கள் ஜெயிச்சிருவீங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. வெகுஜன மக்கள் அப்படி பார்க்க மாட்டாங்க. savuku shankar சொல்கிறதுக்காக எல்லாரும் ஓட்டு போட போகிறாங்க. எல்லாரும் ஒவ்வொரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள். ஆனால் ஆனால் உண்மையான தாக்கம் என்ன? இப்போ savuku shankar பேசுகிறதோ நான் பேசுகிறதோ இந்த மற்ற நிறைய பேர் பேசுகிறதோ நீங்கள் நிறைய பேர் பார்க்குறீங்க. அதை அதை வந்து இப்போ நான் பேசுகிறத விட முன்னால் உட்காந்துருக்கவங்க என்னை விட விவரமானவங்க. நான் யாருக்கு சப்போர்ட்டாக பேசுகிறேன், காசு வாங்கிட்டு பேசுகிறேன், எல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ ஓ நான் நேர்மையாக பேசலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க. அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுகவுடைய அரசை ஜால்ரா போடுற சில பேரை நீங்கள் எப்படி பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன், திமுக அரசு வந்து கிட்னி முறைகேடுங்க, டாஸ்மார்க் முறைகேடுங்க, கனிம வள முறைகேடுங்க, பொறுப்பு டிஜிபியை வச்சு இவங்க என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள், திருவண்ணாமலையில் இவங்க கூட்டம் போடுறாங்க, விஜய் கூட்டத்துக்கு இவ்வளோ அனுமதி மறுக்கிறாங்க, கேட்டால் எதை எதை எடுத்தாலும் பாசிச பாஜக பாசிச பாஜகன்னு சொல்கிறாங்க. திருப்பரங்குன்றம் விஷயத்தில் ரெட்டை வேடை போடுறாங்க. கேட்டால் சமூக நீதி சமூக நீதிங்கிறாங்க. ஜாக்டோஜியால் அரசு ஊழியர்களுக்கு நிம்மதி இல்லை, ஆசிரியர்களுக்கு நிம்மதி இல்லை, விவசாயிகளுக்கு நிம்மதி இல்லை, பெண்களுக்கு நிம்மதி இல்லை. இப்படி எல்லாரும் நிம்மதியற்று இருக்கக்கூடிய அந்த ஆட்சி ஒரு குடும்பம் சுரண்டுதுன்னு சொல்கிறாங்களே அப்படிங்கிறத மக்கள் வெகுவாக நம்புகிறாங்க. அது இன்னொன்று, ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் அப்படின்ட்டு இளம் பெரியார், இதெல்லாம் வந்து மக்களுக்கு எரிச்சல் ஊட்டுதான் நான் உண்மையிலேயே நம்புகிறேன். அப்போ இதை இதை இது இதெல்லாம் இன்னொருத்தர் சொல்லி தான் மக்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஆடட் வேல்யூ தான், அவ்வளோதான். அதனால் சீப்பை மறைச்ச வச்சுட்டா கல்யாணம் நின்றுன்னு இவங்க ஒரு கணக்கு போட்டு கொண்டிருக்கிறார்கள். நேற்று கூட பார்த்தீங்கன்னா அவர் அலுவலகத்துக்கு போகிறாங்க. பயோமெட்ரிக் முறைப்படி திறந்து உள்ளே போகும்போது ஆவணங்கள் எதுவும் கைப்பற்றப்படவில்லை. இப்போ என்னென்ன வரும்? ஏற்கனவே ஒரு தடவை இதே மாதிரி தான் வந்து ஆவணங்களை கைப்பற்றோன்னு இவர் இந்த இவர் இவர் மேலேயும் இன்னொருத்தர் மேலேயும் கேஸ் போட்டாங்க. அவங்க ஆஃபீஸில் இருக்கக்கூடிய கேமராலாம் சீஸ் பண்ணி அதை உடச்சி, நீங்கள் கேமரா உடைக்க கூட வேணாம், கேமராவை சீஸ் பண்ணி ஒரு ரெண்டு மூணு மாதம் வச்சுருந்தீங்கன்னா எலக்ட்ரானிக் குட்ஸ் வந்து வேஸ்ட்டாக போயிடும். அப்போ இந்த வழக்குக்கும் கேமரா எதுக்கு போன தடவை அதே மாதிரி தான் பண்ணாங்க. ஒரு விஷயத்தை பார்த்தா அந்த விஷயத்தை விசாரிக்க போனால் அங்கே இருக்கக்கூடிய கேமராவெல்லாம் சீஸ் பண்ணிட்டீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை போச்சு இல்லை. யூடியூப்பை முடக்கிட்டால் உடனே யூடியூப் ஆரம்பிச்சிடலாம், அதுலேயே சப்ஸ்கிரைபர் போயிடும். அதுவும் பாவம் தானே. வயிற்றுல அடிக்கலாமா? நம்ம ஒன்றும் புரியல. அதாவது ஒருத்தர் தவறு செய்தால் அந்த தவறு அப்படிங்கிறத அவர் உணரணும் தான் சிறைக்கு போகிறாங்க. உண்மையிலே தவறு பண்ணிக்கிட்டே இருக்கட்டும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவங்களுடைய தொழிலையே முடக்கிடுறீங்க. அப்போ என் அப்போ ஒருத்தரை நல்வழிப்படுத்திட்டு வெளியில் வந்து ஒரு நாலு தொழில் பண்ணணும் இல்லைங்க, அதையும் நீங்கள் முடக்கிறதுக்கு நமக்கு யார் உரிமை கொடுத்தது? அப்போ வலிய வலிமை உள்ளவன் வச்சதெல்லாம் சட்டமாகாது தம்பின்னு பாட்டு இருக்குது. ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா வலிமை உள்ளவன் வச்சது தான் சட்டமாயிட்டு இருக்கு. ஆனால் காலகாலமாக பார்த்தா வலிமை உள்ளவன் வச்சது மட்டும்தான் சட்டமாகுதான்னு அது இல்லை. நம்ம யோசனை பண்ணி பார்த்தா பல எப்படி இருந்தவங்கெல்லாம் எப்படி ஆனாங்க அப்படிங்கிறது காலம் நமக்கு நன்றாக சொல்லும். இந்தியாவையே கட்டியாண்ட இந்திரா காந்தி அவர்கள் மிஸ்ஸா சொன்ன உடனே தோற்கடிக்கப்பட்டார். இது வரலாறு. சிதம்பரம் அவர்கள் வந்து திகார் ஜெயிலில் இருப்பார், அவர் கற்பனையில் நினச்சிருப்பாரா? நல்லா யோசனைப்பார். அதனால் கண்ணிமிக்கும் நேரத்தில் எதுவும் நடக்கும். இது உனக்கு புரியும் எனக்கு புரியுங்கிறவங்க அந்த மாதிரி இவங்க கண்ணிமிக்கும் நேரத்தில் எதுவும் நடக்கும். நாலு மாதத்தில் ஆட்சி மாற்றம் நடந்தால் கொஞ்சம் யோசனை பாருங்க. இப்படியே நிரந்தரமானவர்களா? நிரந்தரமானதுங்கிறது உலகத்தில் எதுவுமே இல்லை. இந்த கொஞ்ச நாள் இருக்க போகிற உலகத்தில் இவ்வளவு பஞ்சாயத்து, இதெல்லாம் எதற்காக? பணம் சம்பாதிக்க வேண்டும். அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒருத்தர் இடையூறாக இருக்கார், அவருக்கு ஆயிரம் தொல்லை கொடுக்க வேண்டும். இது எந்த விதத்தில் சரி? இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து எல்லாருக்கும் வாழ உரிமை கொடுத்திருக்கிறது, உங்களுக்கு எனக்கு எல்லாத்துக்கும் வாழ உரிமை கொடுத்திருக்கிறது. அதில் இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணி செய்யாத விஷயத்தை தப்பு பண்ணி உள்ள கில்ல வச்சு ஒரு பத்து வருஷத்தை உள்ளே வச்சிங்கன்னா இருக்கக்கூடிய நிம்மதியாக வாழக்கூடியதே ஒரு முப்பது நாற்பது வருஷம். அதுலேயும் இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா, ஏற்கனவே அவர் வந்து கைகள் உடைக்கப்பட்டதை அவரே சொல்கிறாரு. இந்த மாதிரி மனித உரிமை மீறல்கள் காவல்துறையில் வந்து நிறைய பேர் போனால் மாவு கட்டு போட்டு விட்றீங்க.
அதுக்கப்புறம் நீதியரசரே கேட்குறாரு, என்னப்பா வெளியிலேருந்து வந்தால் மாவு கட்டு போடுறீங்க, காவல்துறையினர் தப்பு பண்ணால் அவங்க மட்டும் பாத்ரூமில் வலிக்கையே விட மாட்டுறாங்க, கேட்டாங்களா இல்லையா? அப்போ காவல்துறையினருக்கு நல்லா தெரியும் அந்த பாத்ரூமில் எங்கே வலிக்க விடுற இடம் இருக்குதுன்னு, அதனால் சரியாக நடக்கிறாங்க. வெளியிலேருந்து வரவங்க வலிக்க விழுந்துட்டாங்க, இது எப்படி நம்ம ஏற்றுக்கிறது? என்கவுண்டர்கள் நிறைய பேசிக்கிட்டே போகலாம். இதை சப்ஜெக்ட் பெரிய சப்ஜெக்ட், இதை பற்றி நம்ம ஒன்று பேசலான்னு தான் இருக்கேன் நான். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கரை கட்டம் கட்டி விட்டார்கள், ஃப்ரேமெல்லாம் போட்டாச்சு. அது வலுவான ஃப்ரேமாக தான் போட்டிருக்கிறதா தெரியுது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் ஒருத்தர் மேலே இருந்தாலும் இந்த மாதிரியான சந்தேகங்கள், அந்த ப்ரொடியூசர் போய் அரசு மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் எடுத்தாருங்கிறத இன்னும் என்னால் வந்து அப்போ நல்லாவே தெரியுது இது என்னென்னு. அதையும் தாண்டி அவங்க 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 அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்தாவே தெரிஞ்சிடும் உண்மையிலேயே அவர் சொன்ன டேட்டில் அன்றைக்கி என்ன நடந்ததுங்கிறது தெரியும். அது சப்போஸ் எரேஸ் ஆகிருந்ததுன்னா சங்கர்கிட்ட கேட்கலாம், என்னப்பா எரேஸ் ஆகிருக்குது, அதையும் ரெக்கவரி பண்ணுறதுக்கெலாம் சாஃப்ட்வேர் நிறையா வந்துருச்சுங்க. அதனால் ஆதாரப்பூர்வமாக அந்த ஃபோட்டோ கீட்டோ எதுவும் வெளியிடாத வரை அது சங்கர் அவர்கள் இந்த மாதிரி பண்ணியிருப்பார்னு வெகுஜன மக்கள் நம்ப மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஃபோட்டோலாம் வெளியிடுங்க, ஆதாரத்தை வெளியிட்டால் நம்புவாங்க. இப்போ பிடிஆரோட ஆடியோ வந்தது, நிறைய விஷயம் வந்தது. அந்த மாதிரி எதாக இருந்தால் சொல்லுங்கள். மற்றபடி ஒரு ஆளை வந்து தொடர்ந்து நசுக்குவது அப்படிங்கிறது அது சரியான வாதமாக இருக்க முடியாது. ரொம்ப நாள் இது நீடிக்கும் நான் நினைக்கல. உங்கள் கருத்தை சொல்லுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.